அரியலூர் அருகே ரயில் நிலையத்தில் ரயில் மோதி தந்தை மற்றும் மகள் உயிரிழப்பு. தந்தையை காப்பாற்ற சென்ற மகளும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் ஒக்குலூர் கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான பிச்சைப்பிள்ளை இவருக்கு பழனியம்மாள், தேவி என இரு மகள்கள் உள்ளனர். இதில் மூத்த மகளான பழனியம்மாள் என்பவரை அரியலூர் மாவட்டத்தில் உள்ள நல்லநாயகபுரம் கிராமத்தில் திருமணம் செய்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் மூத்த மகளை அழைத்துக் கொண்டு தேவிக்கு திருச்சியில் உள்ள தந்தை பெரியார் கல்லூரியில் எம் எஸ் சி படிப்பதற்கான சேர்க்கையை சேர்த்துவிட்டு மூன்று பேரும் செந்துறைக்கு திருச்சி விழுப்புரம் பயணிகள் ரயிலில் வந்து செந்துறையில் இறங்கியுள்ளனர். பின்னர் தண்டவாளத்தை கடந்துதான் வெளியில் வரவேண்டியிருந்தது. அப்போது தண்டவாளத்தை கடக்க பிச்சைப்பிள்ளை முயற்சி செய்துள்ளார். இந்த நிலையில் வாரம் இருமுறை இயக்கப்படும் நிஜாமுதீன் விரைவு ரயில் அதிவேகமாக வந்துள்ளது. அப்போது மாற்றுத்திறனாளியான பிச்சைப்பிள்ளை கால் தாங்கி தாங்கி நடந்து வந்துள்ளார். ரயில் தந்தை மீது மோத வந்ததை பார்த்த பழனியம்மாள் தந்தையை காப்பாற்ற ஓடியுள்ளார். அதற்குள் ரயில் இருவர் மீதும் மோதியதில் இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி உயிரிழந்தனர். விருத்தாச்சலம் ரயில்வே போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், பாசஞ்சர் ரயிலில் வரும் பயணிகள் இறங்கி தண்டவாளத்தை கடந்து செல்லும் போது விபத்து ஏற்படாமல் இருப்பதற்கு உயர்மட்ட நடைமேடை பிரிட்ஜ் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என ரயிலில் பயணம் செய்யும் பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தங்கை கண்முன்னே அப்பா மற்றும் அக்கா ஆகிய இருவரும் ரயிலில் அடிபட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.